ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விஷ்ணுமாயா சுவாமியும் கருங்குட்டி சாமியோட ஒரு பயிற்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இந்த பயிற்சி நடக்குது. அதாவது நிறைய பேர் சொல்கிறதாக இந்த விஷ்ணுமாயாவும் கருங்குட்டியோட பூஜை முறைகள் படிக்கணும் இந்த மாதிரி. அதாவது விஷ்ணுமாயா கருங்குட்டி, கருங்குட்டி பொதுவாக மலவார கர்மத்திலையும் அதே மாதிரி ஆதி திராவிட கர்மத்திலையும் எடுக்கிற தேவதை தான் கருங்குட்டி தேவதா. கருங்குட்டி தேவதை தான் கூடுதல் கர்மத்துக்காக யூஸ் பண்ணுறது. நம்ம விஷ்ணுமாயா வந்து பொதுவாக கர்மத்துக்கு உபயோகிக்க மாட்டாங்கன்னு கூடுதலும் கருங்குட்டி சாமி விஷ்ணுமாயா பண்ணுறவங்க கூட என்றைக்குமே கருங்குட்டி, பறக்குட்டி, அதே மாதிரி காளி, வீரபத்ரன் அந்த மாதிரி உள்ள தேவதையெல்லாம் சேர்த்து தான் சேவா தேவதையாக வச்சுருப்பாங்க. முக்கியமாக விஷ்ணுமாயா முன்னில்றது கர்மம் செய்கிறது கருங்குட்டியும் பறக்குட்டியும் தான். அப்போ இந்த மந்திர பயிற்சியில் எப்படி விஷ்ணுமாயா சாமியை ஆவாகனம் பண்ணணும், அதே மாதிரி கருங்குட்டி தேவதா சாமியை எப்படி ஆவாகனம் பண்ணணும், எந்த முறையில் பூஜைகள் பண்ணி வரணும், எப்படி அந்த தேவதையோட அருள் பெறணும், அதே மாதிரி குரு முறைகள் எப்படி. பொதுவே இந்த விஷ்ணுமாயா சாமிக்காக இருந்ததுனால குரு பாரம்பரியம் வந்து ரொம்ப ரொம்ப பிராதானியம். நீங்கள் விஷ்ணுமாயாவோட எத்தனை ரூபக்கணம் வரைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, குரு முத்தச்சன்ன சங்கல்பம் அங்கே இருக்கும். அப்போ குரு பாரம்பரியத்தில் தான் இது படிக்கிறது. அப்போ இதோட ஆவாகன Manthiram, அதே மாதிரி தேவதா Manthiram, அது மாதிரி அந்த தேவதையை வரவழைக்கிறதுக்குள்ள சொல்லு மந்திரங்கள், அந்த மாதிரியுள்ள காரியங்கள் தான் படிப்பிக்குது. உங்களுக்கு வந்து ஒரு நாள் கிளாஸ் கொடுத்து அதே மாதிரி பயிற்சி செய்து அடுத்தடுத்த ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க.